Welcome to MasK channel. சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து ராகி மாவு எடுத்துருக்குற ஒரு கப்பு, அதில் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சம் சால்ட்டு உப்பு, கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம், ரெண்டு சின்ன சைஸ் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, ஒரு 4 பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், கொஞ்சம் கருவேப்பிலை தழை, கொஞ்சம் முருங்கைக்கீரை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், துருவன தேங்காய், நம்மளுக்கு எவ்வளோ தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ மாவோடு நல்லா எல்லாம் கலந்து விட்டுக்கலாம். நல்லா எல்லா மாவும் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சரிங்களா? ராகி மாவு வந்து கொஞ்சம் தண்ணி இழுக்கும். இது தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் நீங்கள் பச்சரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம். இந்த பக்குவத்துக்கு பிணைஞ்சி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ சின்ன சைஸ் ஒரு மாவு உருண்டை எடுத்து நம்ம கையிலேயே தட்டிக்கலாம். சூடு பொறுக்க முடியாதவங்க வாழை இலையில தட்டி போட்டுக்கலாம். சரிங்களா? எல்லாம் லேசாக தட்டி விடுங்க. இப்போ வந்து ராகி அடை தான் நம்ம செய்கிறோம். சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம்.
ராகியில் நிறையா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. சரிங்களா? உடம்புக்கு நல்லது. எதுக்கு அரிசி மாவு போடுறதுன்னு சொன்னால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, 2 ஸ்பூனு. ஏன்னா உங்களுக்கு பிஞ்சு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டியதில்லை. நான் வந்து போடலை. ஒரு சிலருக்கு வந்து அது கட்டாய் வந்துடும். அதனால தான் அரிசி மாவு போட்டால் அப்படியே இருக்கும். தேங்காய் படுத்துட்டோம் நல்லா.
நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.